தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அடுத்த கூட்டத்தை 2024ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 1ஆம் தேதி அன்று காலை 9 மணிக்கு சென்னை தலைமைச் செயலகம் கூடும் என சட்டப்பேரவை தலைவர் சபாநாயகர் குறிப்பாக அப்பாவு தெரிவித்திருக்கிறார். மிக முக்கிய செய்தியாக பார்க்க முடியும். குறிப்பாக ஒரு ஆண்டினுடைய தொடக்கம் தொடங்கும் பொழுது ஆளுநர் உரையுடன் தொடங்குவது வழக்கம். அந்த அடிப்படையில் ஆளுநர் உரையின் மீது விவாதம் நடக்கும். அதன் மீது எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்கட்சி தமிழக முதல்வரும் அது பதிலளிப்பார். அதற்கு பிறகு மானிய கோரிக்கை, குறிப்பாக தேதி குறிப்பிடாமல் ஒரு கூட்டத்தை தள்ளி வைத்து மானிய கோரிக்கை நடைபெறும். அந்த அளவில் கடந்த முறை மானிய கோரிக்கை நடக்கும்போது மானிய கோரிக்கையை குறுகிய காலத்தில் நடத்தி முடித்தார்கள். குறிப்பாக தேர்தல் காலம் என்பதால் குறுகிய காலத்தில் நடத்தி முடித்து மானிய கோரிக்கையை முடித்தார்கள். அதற்கு பிறகு இந்த ஆண்டினுடைய இரண்டாவது கூட்டத்தொடர், அதாவது குளிர்கால கூட்டத்தொடர் தெரிவிக்கலாம். அந்த அடிப்படையில் அந்த கூட்டத்தொடர் என்பது கூட்டியாக வேண்டும். இது அரசு சட்டப்பேரவையின் மரபாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தை குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் கூட்டி முடிக்க வேண்டிய சூழலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் என்பது வரக்கூடிய, அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி கூட்ட இருப்பதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் குறிப்பாக எதிர்கட்சிகளும் பல்வேறு கேள்விகள் எழுப்ப எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதாவது கொலை மற்றும் போதை மருந்து பிரச்சனைகள் உள்ளிட்டவை தொடர்பாக பல்வேறு நிகழ்வு நடைபெற்றது பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் கொள்ளை சூழல் நடைபெற்று பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது தொடர்பாக எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக குறிப்பாக தமிழக முதல்வர் கருத்தை தெரிவிப்பதும் மற்றும் துணை முதல்வர் கருத்தை தெரிவிப்பதும், அதற்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர்களுடைய அறிக்கை மற்றும் எடப்பாடி பழனிசாமியோட பேட்டியாக இருக்கட்டும், இது போல பல்வேறு நிகழ்வுகள் பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கூட்டத்தொடர் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புவார்களா அல்லது குறிப்பாக ஆளும் கட்சிக்கு எதிராக கேள்வி எழுப்பி எதிர்கட்சியை தொடர்ந்து இந்த கூட்டத்தை நடக்க விடாமல் முடக்குவார்களா? எதிர்பார்ப்புக்கு இடையில் இந்த கூட்டம் வருகிற திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் திங்கட்கிழமை 9ஆம் தேதி நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்திருக்கிறார்.